இந்த அறிக்கையை சரியா கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு எதுவும் இல்லை ஒரு திட்டத்திற்கு கூட எந்த வித பணமும் உருவாக்கு அதெல்லாம் தாண்டி கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலையத்துக்கு நிலத்தை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஏழு வருஷமாக நிலம் எடுக்கிறாங்க போன ஆண்டு நிலங்களை கையகப்படுத்துவதற்காக நூத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் கொடுத்து செலவு பண்ணிருக்காங்க இவ்வளவு பெரிய ஒரு இன்டர்நேஷனல் கனெக்ஷன் இல்லை என்பது அது தவறு ஒரு குளோபல் சிட்டி கோயம்புத்தூர் சாதாரண நகரம் இல்ல குளோபல் சிட்டி உலகத்தை இங்கிருந்து இயக்கக்கூடிய மனிதர்கள் கோவை நகரில் அமர்ந்து மிடில் ஈஸ்டுக்கு அமெரிக்காக்கு ஈரோப்புக்கு ஒரு கோல்ஷார் ஷார் பிளைட் இல்ல அதற்கான எக்ஸ்பேன்ஷன் நடக்கல அப்படிங்கறத கோயம்புத்தூர் மக்கள் ஏற்றுக்கொள்ளவே கூடாது ஏன்னா எம்பி வீடு இங்கதான் இருக்கு நான் பேசுறத கேட்டிருக்காரன்னு தெரியலீங்க ஐயா என்பி அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரே வேலை என்னன்னா வளர்ச்சி நெகி வளர்ச்சி நெகி வளர்ச்சி நெகி வளர்ச்சி இல்லை வளர்ச்சி இல்லை கோயம்புத்தூர்ல வளர்ச்சியே வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு எம்பி இங்கே அமர்ந்திருக்கின்றார் வளர்ச்சி தட்டு தப்பு தவறி கூட எட்டி பாத்திரக்கூடாது எட்டி பாத்திரவே கூடாது இன்னைக்கு கோயம்புத்தூர் எம்பியுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா உலகத்துல இது போன்ற நகரங்கள் வளரும் பொழுது கோயம்புத்தூர் உலக வளர்ச்சி நகரத்திலே மையப்புள்ளியா இருக்கணும் ஆனா இங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் வளர்ச்சிக்கு எதிரியாக இருப்பதுனால கரூருக்கும் கோயம்புத்தூருக்கும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு நேஷனல் ஹைவே ப்ராஜெக்ட் எத்தனால கேட்டுக்கொடுங்க எட்டு லேன் ப்ராஜெக்ட் அது வந்து அப்படியே கன்சஷன் ஒதுக்கி அப்படியே சிட்டி வெளியே க்ரோ தான் அனுமதி இல்ல லேண்ட்ஷன் நடக்கல

ஐயா நாம் ஒரு விஷயத்தை உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வளர்ச்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்பதை தினமும் திராவிட முன்னேற்ற கழகம் உறுதி செய்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த போற்றுக்கூடிய நிதிநிலை அறிக்கை என்பது மற்றும் ஒரு சாட்சி நேற்று பாருங்க ஐயா நம்ம பிரதமர் நேற்று கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை உயர்த்தி இருக்கிறாங்க ஒரு டன் கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை

தேர்தல் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எழுதியிருக்கா நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கரும்பினுடைய குறைந்தபட்ச விலை ஒரு டன்னுக்கு நாலாயிரம் ரூபாய் உயர்த்துவோம் உங்களுக்கு தெரியும் எப்படி இருந்தாலும் பிஜேபி காரை எப்படி இருந்தாலும் பிஜேபி கார மூவாயிரம் இரண்டாயிரத்தி நூறுல இருந்து தூக்கிட்டு வந்து மூவாயிரத்தி நானூறுல மோடி ஐயா நிறுத்தி இருக்காரு நாலாயிரமும் ரெண்டு வருஷம் நிறுத்தினதுக்கு அப்புறம் திமுக கார வந்து கரெக்டா ஸ்டிக்கர் விட்டுவான் சொன்னதெல்லாம் செஞ்சமல்ல நாலாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல சொன்னோம் எங்க தளபதி இரண்டாயிரத்தி இருபத்தி முன்னாடி செஞ்சாங்க இப்படி தாங்கையா ஏமாற்று வேலை பித்தலாட்ட வேலை நடந்து கொண்டிருக்கிறது நேற்று கரம்புக்கு குறைந்த இந்தியா முழுவதும் பெட்ரோல் டீசல பாருங்க இந்தியா முழுவதும் பெட்ரோல் டீசல பாருங்க தமிழகத்துல மட்டும்தான் பெட்ரோல் டீசல் அதிகமான விலை இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் எவ்வளவு பெரிய நாடு மோடி ஐயா எவ்வளவு பட்ஜெட் போடுறாருங்க சும்மா போடுறாருங்களாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உள்கட்டமைப்புக்காக நம்முடைய பட்ஜெட் பதினோரு லட்சம் கோடி பதினோரு லட்சத்தி பதினோரு ஆயிரத்தி பதினோரு கோடி பதினோரு லட்சம் கோடி ரூபாய் உள்கட்டமைப்புக்கு எங்கிருந்து கையா போடுறாரு அவ்வளவு நம்ம கிட்ட இருந்து வாங்கக்கூடிய நம்ம கொடுக்கக்கூடிய வரியில பட்ஜெட் போடுறாரு அந்த சிரமத்திலும் இரண்டு முறை பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறார் பத்து ரூபா ஒரு கா ஏழு ரூபா ஒரு கா எக்ஸைஸ் டியூட்டியை குறைக்கிறார் அப்படி இருந்தும் வளர்ச்சியில கை வைக்காம வளர்ச்சியும் நடக்குது பெட்ரோல் டீசல் விலையை நம்முடைய ஆட்சி இரண்டு முறை குறைத்து போன தீபாவளிக்கு பத்து ரூபாய் ஏழு ரூபாய் குறைச்சோம் இவங்க தேர்தல் அறிக்கையில பெட்ரோல் டீசல் அஞ்சு ரூபாய் நாலு ரூபாய் குறைக்கிறேன் தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க ஆனா எல்லா மாநிலங்களும் பாரதிய ஜனதா கட்சி மாநிலங்களும் பெட்ரோல் டீசல் விலையை மோடி அவர்கள் குறைத்த பிறகு மாநிலத்தில் நன்றி நானும் குறைக்கிறேன் ஆளுகின்ற மாநிலத்துல இந்தியாவுடைய பெட்ரோல் டீசல் விலை மிக குறைவு திராவிட முன்னேற்ற கழகம் கடன் வாங்கி பட்ஜெட் போடக்கூடிய ஒரு மாநிலத்தில் எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி கடனாக இந்த நிதிநிலை அறிக்கையில் காட்டியிருக்காங்க அதே ஐயா உண்மையான கடன் ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி கடனை பாண்ட மறைச்சிருக்கிறாங்க அதுக்கு பாரதிய ஜனதா கட்சி இரண்டு மூன்று நாட்கள் வெள்ளை அறிக்கை கொடுக்கின்றோம் வாங்கிய கடனையும் மறைத்து எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி இந்தியா நம்பர் ஒன் கடன் ஆனா உண்மையான கடன் ஒன்பதரை லட்சம் கோடி அதிலும் பெட்ரோல் டீசலுக்கு வரி கொடுக்காம வரியை குறைக்காம ஏமாற்று வேலை செய்து ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள் இது பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கும் ஒரு உதாரணம் இது போன்ற பட்டியல் போட்டு நம்ம பேசிக்கிட்டே போலாம் வேளாண் அறிக்கை சரி இதத்தான் தங்கம் தென்னரசன் தான் பொய் சொல்லி மாட்டிக்கிட்ட எம் பன்னீர் கே வேளாண் பட்ஜெட் போடுறாரு அதுல அக்கா எம்எல்ஏ அண்ணே திட்டத்தை கொண்டு காத்து மண்ணுயிர் காப்போம் அப்படின்னா மண்ணை காப்பதற்கு அடையாள அட்டை ஐயா மண் அடையாள அட்டை இரண்டாயிரத்தி பதினஞ்சுல பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்து ஒன்று புள்ளி நான்கு கோடி அட்டைகளை கொடுத்திருக்கின்றோம் ஒன்பது வருஷம் ஆகுதுங்கய்யா திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு வேளாண் பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கிறாங்க மண்வள அடையாள அட்டை கொண்டு வரணும் இந்த மாதிரி ஏமாற்ற வலை எங்காச்சும் ஐயா இதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறக்கு ஒரு குரூப் ஆனால் சகோதர சகோதரிகள் நாம் தெளிவாக இருக்க மாதிரி இன்னொன்னு சொல்லியிருக்கார் தமிழ்நாடு உணவு தானிய உற்பத்தியில அதிகம் ஆயிருச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று அதிகமா உணவு தானியத்தை உற்பத்தி பண்ணிட்டோம் ஒரு எல்கேஜி பாப்பாவை கூட்டு கோட்ட அந்த பாப்பா சொல்லுவோம் அங்கிள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல உணவு தானிய உற்பத்தி நூத்தி ஒன்பது ஏழு லட்சம் மெட்ரிக் டன் அங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி உணவு மூன்று உற்பத்தி நூத்தி பதினாறு புள்ளி ஒன்பது ஒன்னு லட்சம் மெட்ரிக் டன் அங்கு அப்ப மூணு லட்சம் மெட்ரிக் டன் தமிழகத்தில் உணவு தானிய உற்பத்தி குறைந்திருக்கு அங்கிள் ஒரு எல்கேஜி பாப்பா சொல்லுவோம் இத்தனையே அதிகாரியை வச்சுக்கிட்டு அத்தனை பேர்த்துக்கு சம்பளம் கொடுத்து எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்திலே உணவு தானிய உற்பத்தி மூன்று லட்சம் டன் குறைந்திருக்கும் பொழுது சட்டமன்றத்தில் பொய் சொல்றாரு தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல உணவு தானிய உற்பத்தி அதிகமாயிருக்கு இந்த அநியாயத்தை எங்கேயாச்சும் பார்த்திருக்கிறீங்களா அதற்கு ஒத்து உதுவதற்கு அந்த கட்சியை சார்ந்த ரெண்டு டெலிவிஷன் சேனல் போய் திமுக நண்பர்கிட்ட போய் பட்ஜெட் எப்படி இருந்துச்சு பட்ஜெட் சூப்பரா இருந்தது அப்படின்னு இன்னொரு திமுக நீங்க பட்ஜெட் பத்தி என்ன நினைக்கிறீங்க பத்துக்கு பத்து இதையெல்லாம் இது போன்ற பொதுக்கூட்ட மேடைகள்ல நம்முடைய தலைவர்கள் பேசும் பொழுதுதான் நம்முடைய மக்களுக்கு தெரியுமோ இவ்வளவு ஏமாத்துறீங்களா இதைத்தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் வளர்ச்சி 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 ஒரு பக்கம் ஐயா இந்த பக்கம் கோபாலபுரத்தினுடைய வளர்ச்சி கோபாலபுரத்தினுடைய வளர்ச்சி கோபாலபுரத்தினுடைய வளர்ச்சி என்று திமுக ஒரு பக்கம் ஐயா தமிழகத்திலே வளர்ச்சி என்று என்ன சொல்றாங்களோ அது வீக்கம் அது வளர்ச்சி இல்லை கட்டி அதுவும் கோபாலபுரத்திற்கு வந்திருக்கக்கூடிய கட்டி நமக்கு வரலீங்க அந்த கட்டி ஒரு நாள் நம்ம வெட்டி எடுக்கத்தான் போறேன் இங்கு தப்பிச்சுலாம் போக முடியாது கோபாலபுரத்தில் நடக்கக்கூடிய வளர்ச்சியை வீக்கம் என்று சொல்லி கொண்டு ஒரு கும்பல் ஆனா இந்தியா முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் வளர்ச்சியை கொண்டு வந்து பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பக்கம் அதனால் சகோதர சகோதரிகளை நேரம் ஒன்பதரை மணி ஆயிட்டு இருக்குதுங்க இன்னும் நிறைய பேச வேண்டும் நம்முடைய தலைவர்கள் சுருக்கமா பேசிட்டு அமர்ந்திருக்கின்றார் இருபத்தி ஏழாம் தேதி நம்முடைய பிரதமர் நிகழ்வுக்கு ஒரு சரித்திர நிகழ்வாக வெறுக்கும் நீங்கள் அனைவரும் உங்களுடைய நிகழ்வு உங்க குடும்ப நிகழ்வு உங்க குடும்பத்தினுடைய விசேஷம் எப்படி இருந்தா சொந்தக்காரங்களை கூட்டிக்கிட்டு பத்திரிகை அடிச்சு நீங்க கூப்பிடுவீங்களோ அதுபோன்று நீங்கள் வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் சகோதரர் ரமேஷ் அவர்கள் உட்பட மேடையில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாநகர மாவட்டத்தினுடைய எல்லா பொறுப்பாளர்கள் ஒன்றிய தலைவர்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேங்க ஐயா கோயம்புத்தூருடைய வெற்றியை நரேந்திர மோடி அவர்கள் உற்று கவனித்துக் கொண்டிருக்கின்றார் கோயம்புத்தூருடைய வெற்றி நமக்கு முக்கியம் இந்த மண் தேசிய மண் இங்கே அயோக்கியர்களுக்கு இடம் கிடையாது என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கோயம்புத்தூர் மக்கள் நீங்கள் மறுபடியும் தேர்தல் உணர்த்து போகின்றீர்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இருபத்தி ஏழாம் தேதி பல்லடத்துல உங்களை சந்திப்பதற்காக தயாராக இருக்கின்றோம் நீங்கள் வர வேண்டும் என்கின்ற அழைப்பை மறுபடியும் உங்களுக்கு வைத்தினுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கே பாரத புகழ்